நம்ம விஜய் இருந்துட்டு இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கூட பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு நான் எதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷ பாட்டில் என் கூடவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிருந்தேன். நான் இதுக்கு மேல உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. மாமா நீங்க எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ கல்யாண மேடை வரைக்கும் வந்து என்ன வேணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறுத்தீங்களோ, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உயிரோடு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. என்னோட உண்மையான காதல், உண்மையான அன்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் செத்தாதான் நீங்க புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா அதுக்காக நான் சாகிறதுக்கும் தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த ரஞ்சிதா இருந்துட்டு விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ விஷம் குடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரஞ்சிதாவை வந்து காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவுக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் தான். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை உண்டாகி விஜய் இருந்துட்டு இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்படி ஒரு முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இங்க நம்ம விஜய் ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றவே ஆகணும் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. ஆனா இங்க இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. அதுவும் டாக்டரா எப்படா ஆனாங்க நம்ம மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவோட அந்த ஒரு கொழுப்பை குறைக்கிறதுக்காக தான் இங்க ஊசி போடுறதுக்காக நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த என்ட்ரிக்கு அப்புறமா இந்த ரஞ்சிதா வந்துட்டு துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓட போறா. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு அப்புறமா பயங்கரமான வசனம் எல்லாமே பேசிட்டு இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி யார் தடுத்தாலுமே சரி இந்த விஷத்தை குடிப்பான்னு சொல்லிட்டு குடிச்சாங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன இப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவே சீரியஸாக இருக்கிறா இந்த ரஞ்சிதா. ஆனால் அந்த நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்த மல்லி இருந்துட்டு விஜய் சார் நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் தான் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன என்னோட ஆட்டத்தை மட்டும் பாருங்க, ரஞ்சிதாவை எப்படி பொழைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியும். அதாவது நான் வந்து படிச்சிருக்கிறது டீச்சருக்கு தான், ஆனால் இந்த இடத்துல எனக்கு டாக்டர் தொழிலும் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, ஊசி, இந்த ஊசியில் இருக்க விஷத்தை வச்சு விஷத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்க போகிறேன், அதாவது முல்லை முள்ளால் எடு அப்படின்ற ஃபார்முலாவை இங்கே அப்ளை பண்ணால் ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ஊசியை வச்சுக்கிட்டு அந்த ஊசியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சிதாவோட உடம்புல போடுறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் ரஞ்சிதாவுக்கு பக்கு பக்குன்னு ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள் குடித்தது விஷமே கிடையாது, அவள் குடித்தது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த தேன் நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிருக்கா. அதாவது இது எல்லாமே இந்த ரஞ்சிதாவோட பிளான். அவள் என்ன வந்து முட்டாளா இந்த விஷத்தை குடிச்சு உயிருக்கு போராடணும் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் கிடையாது, சும்மா பூச்சாண்டி காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவள் சிறப்பாக செஞ்சா. ஆனால் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பூந்து ஆட்டத்தை இப்படி கலைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்கவே மாட்டா. நம்ம விஜய் மட்டும் இந்த ரஞ்சிதாவை வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்ம மல்லியோட காட்டில் அடமலை தான். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேர்ந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்க போகிறாங்க. அதே சமயம் ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா அவளோட முகத்தில் காரி துப்பிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.